இந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஸ்கேமை பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இங்கே நலம் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரு அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையுமே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சஞ்சயை எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. சஞ்சயும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நீ என்ன நலம் சாரோட பொண்ணா, நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், இது எல்லாத்தையுமே நான் எங்கே போய் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி சஞ்சய் சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் நம்ம சத்யாவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருந்துச்சு. சத்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈடு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது மட்டும் இல்லாமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் நலன் சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சத்யா பயங்கர கோவத்தோட பேசும்போது இந்த சஞ்சய்க்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க நலன் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட கல்யாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவோட கல்யாணம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த செல்வநாயகியோட முகத்தறியை கிழிச்செறியணும் அப்படின்றதுக்காக நிறைய ஏற்பாடுகள் நல்ல நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா